வணக்கம். மதிப்புக்குரிய திரு ஜெயராமன் அவர்களுக்கு என்னோட நன்றி. நாகரீகமாக அவரோட கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அதனால அவர் கேட்ட கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதை மட்டும் சொல்லிக்கிறேன்.
திரைப்பட நடிகையும் தொலைக்காட்சிகளில் வந்து உட்கார்ந்து கொண்டு கட்ட பஞ்சாயத்து பேசும் மரியாதைக்குரிய லட்சுமி ராமகிருஷ்ணன் அம்மையார் அவர்கள் நேற்றுக்கு ஒரு வீடியோ.
அண்ணே, கட்ட பஞ்சாயத்து சொல்றீங்க, அது அந்த ப்ரோக்ராம் பற்றி சரியாக தெரியாமல் சொல்கிறீங்களா, இல்லை வேணுன்ட்டே என்ன நோவு அடிக்கணும்னு சொல்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. உங்களை மாதிரி சொன்ன பல பேர் என்னை நேரில் சந்தித்த போது சொல்லியிருக்காங்க, அவங்க வீட்டில் எல்லாருமே வைஃப் உள்பட எல்லாரும் அம்மா எல்லாருமே இந்த ப்ரோக்ராமோட தீவிர ரசிகர்கள்னு. அந்த மாதிரி கூட இருக்கலாம், எனக்கு தெரியல. மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்கண்ணே. அதனால தான் இவ்வளோ எல்லாம் என்ன கிண்டல் பண்ணியும் இவ்வளோ எல்லாம் இந்த ப்ரோக்ராமை கலாய்ச்சும் இன்னும் ரெண்டாயிரம் எபிசோட் முடிஞ்சு இப்போ இந்த புது ப்ரோக்ராம் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, நேர்கொண்ட பார்வை, இது ரெண்டுமே மிகப்பெரிய ஆதரவை பெற்றிருக்கு. சரிங்களாண்ணே? ஸோ மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நான் அதை விட தெளிவாக இருக்கேன்.
இது மதச்சார்பற்ற நாடு, அப்ப மதச்சார்பற்ற நாட்டுல வந்து நீங்க எப்படி பிரதமர் வந்து ராமர் படத்தை மட்டும் வச்சிருக்கலாம் அப்படின்னு அதை நானும் படிச்சேன் மேடம். அதுல எனக்கு
அண்ணா, நீங்கள் அதை சரியாக படிக்கல போல இருக்கு, இல்லை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. பிரதமர் எப்படி ராமர் படத்தை மட்டும் வைக்கலாம்னு நான் கேட்கவே இல்லை அண்ணே. ஏற்கனவே காஷ்மீர் பிரச்சனை, சிஏஏ ஒன்று ஓடிட்டு இருக்கு, இவ்வளோ பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கும்போது, அதுவும் இல்லை இப்போ இந்த கொரோனாவோட பிரச்சனை வேற வேற இருக்கு. ஒரு பிரதமருக்கு வந்து நம்ம ஒரு கலரை கொடுக்கக்கூடாது, நம்ம பொறுப்பாக இருக்கணும். ஏன்னா அது அவருக்கு எதிராக அது பயன்படுத்தப்படும். அந்த ஒரு அக்கறையில தான் நான் சொன்னேன். அதை சரியா புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன் நான், அதுதான் பிரச்சனை. அப்புறம் கண்டபடி திட்டினாங்க, கேவலமாலாம் திட்டினாங்க. அப்பா கருத்துரிமை சொன்னாங்க. அந்த கருத்துரிமை நீங்க போட்டீங்கன்னா நான் என்னோட கருத்துரிமை போடுறேன். என்னோட பிரதமர் வந்து எந்த ஜாதியையும் புறக்கணிக்க மாட்டாரு, என்னோட பிரதமர் வந்து யாருக்கும் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டாரு, அதுதான் என்னோட விருப்பம்ங்கிறதுக்கு காமிக்கிறதுக்காக நான் அந்த அந்த சிலுவையும் அந்த செவன் எயிட்டி சிக்ஸும் போட்டேன். இதுதான் நான் உண்மை.
இது மதச்சார்பற்ற நாடு, எப்படி ராமர் இருக்கலாம் என்று நீங்கள் பேசும்பொழுது நாங்கெல்லாம் சரி ஏதோ பேசுறாங்க, கோபத்துல பேசுறாங்க, ஏற்கனவே அந்த ஆடு புருஷன் அமீர் வந்து உங்களை ரொம்ப வாய்க்கு வந்ததை பாப்பாத்தி கீப்பாத்தி எல்லாம் திட்டிருக்காங்க, நம்ம எதுக்கு போய் நம்ம இதெல்லாம்.
அண்ணே, இது அமீர் என்ன பாப்பாத்தி சொல்றதுனாலையோ இல்லை சினிமா துறையில நான் பொழைக்கணும் அதுக்காகவோ கிடையாதுண்ணே. பொழைக்கிறதுக்காக நான் சினிமா துறையில வந்திருந்தேன்னா அதுக்கேற்ற மாதிரியான படங்களை எடுத்திருப்பேன். ஒரு ஆரோகணம், ஒரு அம்மினி, இல்லைன்னா ஒரு ஹவுஸ் ஓனர் எடுத்திருக்க மாட்டேன். சரிங்களா அண்ணே? இந்த செக்யூலரிசம் எங்கேருந்து வந்தது கேட்குறீங்க. அது எங்கள் அப்பா அம்மாட்டேருந்து, என் மாமனார் பெரியப்பா பெரிய மாமனார்ட்டேருந்து வந்தது அண்ணே. இதை பாருங்க, இதெல்லாம் தான் எங்கள் சொத்து. சரிங்களா? இந்த சொத்துல இதை பாருங்களேன், இந்தா திருக்குறள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ரூபாய் எட்டு.
இது என்னோட பெரிய மாமனார் எனக்கு கொடுத்தது, என் கணவரோட பெரியப்பா. அடுத்தது இதா த குரான், இதுவும் அவர் கொடுத்தது தான், என் பெரிய மாமனார். இது உங்களுக்கு காமிக்கிறேன், எந்த வருஷத்தை எடிஷன் காமிக்கிறேன். இது என்னதுன்னா, இது எந்த வருஷம்? Nineteen seventy three Sri Bhagavad Gita, Swami Chinmayananda. இதெல்லாமே old books, very very old books. Sayings of Sri Ramakrishna Paramahamsa, J. Krishnamurti, Commentaries on Living, Ramayana, Sri Rajagopalachari. Okay, Bharathiyar கவிதைகள். இது எனக்கு கொடுத்தது என்னோட அருமை சகோதரி மதிப்புக்குரிய வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள். அவங்க என் சகோதரி மாதிரி தான். பெரியார் திடல்ல என்ன ஒரு வாட்டி ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டுருந்தாங்க, அங்கே எனக்கு கொடுத்தது. பெரியாரோட புக்ஸை நீ உன் ஷெல்ஃபில் வச்சிருக்க, ஒரு பெரியாரிஸ்ட் வந்து பகவத்கீதாவை வைப்பரான்னு கேட்டால் வைக்க மாட்டார். ஆனால் அது அவரோட அபிப்பிராயம், அவரோட கருத்துரிமை, அவரோட இஷ்டம். நான் போய் கட்டாயப்படுத்த முடியுமா? எனக்கு இதில் இருக்கிறது நல்லதும் வேணும், இதில் இருக்கிறது நல்லதும் வேணும், இதில் இருக்கிறது நல்லதும் வேணும், எல்லாமே வேணும். ஆனால் ஏன் அம்மா, ஏன் ஹிந்துத்துவம், கரெக்டா? என்னோட ஹிந்துத்துவத்தை யாரை அவமானப்படுத்தினாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன். ஆனால் இப்போ என்ன பிரச்சனையாக இருக்குன்னா, இப்போ பாருங்களேன், இந்த jyothika விஷயத்தில் என்னாச்சுன்னா, ஜோதிகாவோட பிரச்சனை போயிட்டு இருந்தது ரெண்டு மூணு நாளைக்கு. அதை நான் கண்டுக்கலை, ஏதோ அவங்க ஏதோ தப்பாக சொல்லிட்டாங்க போல இருக்கு, அதனால தான் இவ்வளோ பிரச்சனைன்னு. ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு குழந்தைக்கு ஒரு ஃபோட்டோ கொடுத்து அந்த ஃபோட்டோ காலால் மிதித்து செருப்பால் அடித்து அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, ஒரு முண்டச்சி மாதிரி மூஞ்சியை வச்சிருக்க, புருஷன் உயிரோடு இருக்கும்போதே நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, அந்த மாதிரி அவ்வளோ கேவலமாக திட்டிருக்காங்க. நான் நினச்சேன், அப்படி என்ன இவங்க சொல்லிட்டாங்க, இப்படியெல்லாம் பேசுறாங்க, என்ன சொல்லியிருந்தாலும் இப்படி பேசலாமா? அப்போ நான் அவங்க வீடியோ போய் பார்த்தப்போ இது தப்பாவே இல்லையா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு புரியல. அப்போதான் அந்த ட்வீட்டை போட்டேன், இவ்வளோ எல்லாம் அவங்கள திட்டுறாங்களே, அவங்க என்ன தப்பாக சொல்லிட்டாங்க? உணர்ச்சி வசப்பட்டு அவங்க வந்து இப்படி கோயிலுக்கும் செலவு பண்ணுற மாதிரி மருத்துவமனைக்கும் ஸ்கூலுக்கும் செலவு பண்ணுங்களேன், அதுதானே சொன்னாங்கன்னு சொன்னேன். அப்புறம் ஒவ்வொருத்தராக என்ன திட்ட ஆரம்பிச்சாங்க, கண்டபடி கெட்ட கெட்ட வார்த்தையில திட்ட ஆரம்பிச்சாங்க.
அப்புறம் கொஞ்சம் கரு ஒரு நாகரீகமா ஒரு சிலர் அவங்க அபிப்பிராயம் சொல்லும்போது அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இவ்வளோ பாரம்பரியம் பெற்ற ஒரு ஒரு கோயில் அவங்க ஏன் குறிப்பிட்டு சொல்லணும், ஏன் அவங்க வந்து சர்ச்சும் டெம்பிளும் மாஸ்க்கும் சேர்த்து சொல்லலை? அப்போ ஓ இதுக்கு தான் ஹர்ட் ஆயிருக்காங்களா, ஓகே மேபி அவங்க அந்த டைம்ல யோசிச்சிருக்க மாட்டாங்க, அவங்க உத்தேசம் அதாக இருந்திருக்காது, அவமானப்படுத்தணும் ஹிந்து டெம்பிளை மட்டும் அவமானப்படுத்தணும்னு உத்தேசம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அதனால அதனால தான் கோவப்பட்டிருக்காங்க போல இருக்கு. ஆனா அப்படி கோவம் வந்தா கூட அதை சொல்றதுக்கு ஒரு விதம் இல்லையான்னு அதை தான் நான் கேள்வி, அதை தான் நான் கண்டிச்சேன். சரிங்களா? அப்போ இப்போ இப்போ பெரியாரோட புக்கை நான் வச்சிருக்கேன். பெரியாரோட பல கருத்துக்கள்ல எனக்கு உடன்பாடு உண்டு. ஆனா இன்னொரு விஷயம் நான் ரீசெண்டாக கேள்விப்பட்டது, பெரியார் வந்து செருப்பு மாலை போட்டாரு ஸ்ரீராமர் படத்துக்கு, செருப்பை வீசினாங்கன்னு. ரொம்ப வருத்தமாக தான் இருந்தது, ரொம்ப கஷ்டமா இருந்தது, அவரோட புக்கையா நம்ம இங்கே வச்சிருக்கோம்னு. ஆனா இன்னொரு விஷயம் யோசிச்சேன், ஜோதிகாவோட சாதாரணமான பேச்சை இவ்வளோ தூரம் மாத்தி சொல்லப்பட்டது இல்லை, அதை வந்து தவறாக சித்திரீகரிக்கப்பட்டது. அவங்க சொன்னதுல வேற விதமா சொல்லியிருக்கலாம் இருந்தா கூட ஒரு பத்து வருஷம் கழிஞ்சு இல்லை பதினஞ்சு வருஷம் கழிச்சு இப்படி ஒரு நடிகை இருந்தாங்க, அவங்க வந்து கோயிலே தேவையில்லை இந்த உலகத்துல, அந்த காசை நீங்க பள்ளிக்கூடத்துக்கும் மருத்துவமனைக்கும் செலவு பண்ணுங்க சொன்னாங்கன்னு சொன்னா அவங்க சொல்ல வந்தது வேற, அது சொன்னது வேற, அது மாதிரி கூட ஆயிருக்கலாமோன்னு ஒரு டவுட் வருது. ஸோ அந்த இன்டர்பிரட்டேஷன் அது எப்படி நம்ம கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு அதுதான் நான் சொல்ல வந்தேன். அதுவும் இல்லை, அந்த கருத்து வேறுபாடை சொல்லறதுக்கான விதத்தையும் தான் நான் சொல்ல வந்தேன்.
நேத்திக்கு நீங்க எழுதினதிலையும் சரி, போட்டிருக்கிற வீடியோலையும் சரி, அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க பாத்தீங்களா? அதுல நீங்க சொல்றதெல்லாம் நம்ம பார்க்கும்போது உங்களை பார்த்து வருத்தப்படுறதா, இல்ல விமர்சிக்கிறதா, இல்ல உங்களுக்கு அட்வைஸ் பண்றதா, திட்டுறதா அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. I am totally confused. என்ன காரணம்னா, நீங்கள் இந்து மத நம்பிக்கையை கொண்டவர்கள், பாராட்டுகிறேன். எங்க வீட்டுல வந்து என்ன கல்ச்சரா வளர்த்திருக்காங்க, சிவிலைஸ்டா வளர்த்திருக்காங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உடனே நான் கேட்கலாம், மூத்தா பத்தினா இளையா விசாரியான்னு நான் குதர்க்கமா கேட்க முடியும். அப்ப வேற யாரையும் வளர்க்கலையா? உங்களோட கல்ச்சரா உங்களோட சிவிலைஸ்டா வளர்த்திருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க மேடம். மிக
அண்ணே, என்னை விட கல்ச்சர்டா வளர்த்துருக்கிறது யார் அண்ணன்? உங்களை சொல்றீங்களா? உங்களை சொல்லி சொல்றீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன். ஆனா ஒரு குமார் கந்தசாமின்னு ஒருத்தர் ஒரு ஸ்கிரீன் பிளே எழுதினாரு, திரைக்கதை என்னை பத்தி கற்பனை பண்ணி, அரபிக் குதிரை ஐம்பத்தேழு வயசுல மான் மாதிரி துள்ளரா, இந்த மாதிரி எல்லாம் போட்டு ரொம்ப கேவலமா ஒரு இதை எழுதினாரு. அவரை சொல்றீங்களா கல்ச்சரா வளர்த்துருக்காங்கன்னு? என்ன
மனதில் வாங்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். உங்களை யாரும் வேணும்னே திட்டல. என்ன காரணம்? அப்படி என்ன உங்களுக்கு ஒரு
திட்டுங்கன்னு, நாயே பேயே பிசாசேன்னு கூட திட்டுங்க. ஆனா இந்த ஆளுங்க எப்படி திட்டுனாங்க? வாயை திறந்தா வார்த்தை தான். ஒரு நல்ல அம்மாக்கு பிறந்த பசங்க வாயில வருமா? ஒரு நல்ல அப்பாக்கு பிறந்த ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த வார்த்தை வருமா? வருமாண்ண?
ராமர் மட்டும் போடக்கூடாது, இது மதச்சார்பற்ற நாடுனா அப்ப இது என்ன சத்திரமா இல்ல இது சாவடியா? நீங்க மதச்சார்பற்ற நாடுன்னு சொல்றீங்கல்ல, நீங்க அதுல இன்னொன்னு சொல்றீங்க, பகவான் கிருஷ்ணர் வந்து பகவத்கீதை, நீங்க சொன்ன பகவத்கீதையை படிச்சுட்டு வாங்க, படிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து இந்துத்துவாக்காக போராடுங்க, இந்த அப்புறம் இந்துத்துவா காப்பாத்தலாம். அதுல என்ன மேடம் எகத்தாளம் உங்களுக்கு? அதுல என்ன கிண்டல் உங்களுக்கு?
ஆனா ஹிந்துத்துவாவை காப்பாத்தலாம்னு நான் ஹிந்துக்களை பார்த்து சொல்லலை. இந்த மாதிரி கெட்ட வார்த்தையில திட்டுறாங்கல்ல, திட்டுறாங்க ஒருத்தர் ஜோதிகாவை, என்ன வந்து சொல்றா. தனி மனித ஒழுக்கங்கிறது வந்து அவரவரை பொறுத்து இருக்கு. அது நம்ம எங்கே இருக்கோம், எந்த வேலை செய்யறோங்கிறது இல்லை. வீட்டுக்குள்ளேயே இருந்தா கூட மனசு தப்பு பண்ணலாம். சினிமாக்காரங்கன்னா அவங்கள அவ்வளோ இலக்கணமா போச்சுல்ல. என்னோட ஷோல சினிமாக்காரங்க மட்டும் இல்லை, சாதாரண மக்களும் வருவாங்க. அதுல எத்தனை பெண்கள் வீட்டுல இருக்கிற பெண்கள் தப்பு பண்றாங்க தெரியுமா? அது இந்த தப்பு பண்ணுறது மனசுக்கு பணமோ பதவியோ இல்லை செய்யறது தொழிலோ எல்லாம் பிரச்சனை கிடையாது. வளர்ப்பு ஒழுக்கம்ங்கிறது வந்து பெத்தவங்க கற்றுக் கொடுக்கணும், ஸ்கூல்ல கற்றுக் கொடுக்கணும். அது அது பிளட்ல ஊறி இருக்கணும், சரிங்களா அண்ணா? அதனால சினிமாக்காரினா தப்பானவங்கிற பேச்சு இதோட முடிச்சுக்குங்க. உங்களை சொல்லலை, என்னை தப்பா சித்திரீகரிச்சு தப்பா எழுதினாங்கல்ல அவங்கள சொல்றேன்.
உங்களுக்கு தைரியம் இருந்தால், நீங்கள் பேசுவது நிஜம் என்று நீங்கள் நினைத்தால், நீங்கள் பேசும் சத்தியம் என்று என்று உங்கள் மனசாட்சி சொன்னால், நீங்க மும்மத கடவுள் இருக்கிற படம் இருக்கு பாத்தீங்களா? ஒரு பக்கம் மசூதி இருக்கும், நடுப்புற பிள்ளையாரோ லட்சுமியோ இருப்பாங்க, இன்னொரு பக்கம் வந்து கிறிஸ்துவ மத கடவுள் இருக்கும் பாத்தீங்களா? அந்த மும்மத கடவுள் படத்தை கொண்டு போய் ஒரு இருபத்தஞ்சு இஸ்லாமியர் கடையில கொடுத்து நீங்க வச்சு
ஆனா நீங்க சொல்றது எப்படி இருக்கு தெரியுமா? பக்கத்து வீட்டு குழந்தைக்கு போய் ஒழுக்கத்தை சொல்லிக் கொடு சொல்ற மாதிரி இருக்கு. இல்ல பக்கத்து வீட்டு குழந்தைய போய் நீ கண்டி சொல்ற மாதிரி இருக்கு. இல்ல அவளுக்கு என்ன பண்ணணும் என்ன படி பண்ணக்கூடாதுன்னு நீ போய் சொல்லிக் கொடு சொல்ற மாதிரி இருக்கு. எப்படி என்ன, என் வீட்டு பசங்களை நான் வந்து அவங்களுக்கு நல்ல வழி காட்டலாம், சொல்லிக் கொடுக்கலாம். இல்லை என் அப்பா அம்மாட்ட நான் கேள்விகள் கேட்கலாம். என் அப்பா அம்மா என்னோட மதம், கேள்வி கேட்கலாம். ஏன் இதில் இப்படி இருக்கேன், இதில் அப்படி இருக்கு. நான் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களோட அப்பா அம்மாட்ட போய் நான் கேள்வி கேட்க முடியாது. ஹிந்து மதத்திட்ட நான் கேள்வி கேட்பேன், இஸ்லாமியர்கிட்ட போய் நான் கேள்வி கேட்க முடியாது. அது கேட்டேன்னா இப்போ jyothika சொன்ன மாதிரி ஆகும். jyothika ஏன் டெம்பிளை பற்றி பேசினான்னு ஏன் கேட்குறீங்க? ஏன்னா அவங்க ஒரு ஹிந்து கிடையாது.
jyothika மாஸ்கை பத்தி கேட்டிருந்தா பேசியிருந்தா யாருக்கும் கோவம் வந்திருக்காது, கரெக்டா? அதே மாதிரி நான் என்னோட மதத்தை பத்தி, என்னோட அப்பா அம்மாவை பத்தி என் குழந்தைகள்கிட்ட தான் நான் பேச முடியும். இல்ல என் ஷோல வந்து உட்கார்றாங்க பாருங்க, என்ன அம்மாவா நினைச்சு, என்ன அத்தையா நினைச்சு, என்ன அக்காவா நினைச்சு, என்ன நம்பி அவங்க பிரச்சனையை சொல்லி நான் நல்வழியை காட்டுவேன், நான் சொல்லறத வந்து அவங்க கேட்டுப்பேன் இருக்கிறதுவங்க வந்து சொல்ற அவங்களாவே வாலண்டரியா, நான் போய் இழுத்துட்டு வரல, அவங்களாவே வந்து அவங்க விருப்பப்படி சொல்றாங்க பாருங்க, அவங்கள்ட்ட நான் சொல்ல முடியும். அதே மாதிரி என் நண்பர்கள், என் நான் சொல்ல என் சொல்ல மதிக்கிறதுவங்க அவங்கள்ட்ட வந்து இந்தாங்க இந்த மும்மதமும் இருக்கிறது படத்தை வீட்டில் வச்சுக்கங்கன்னு நான் சொல்லுவேன்.
இந்துவாக பிறந்த அனைவரும் they are all seculars. No.
Absolutely fantastic அண்ணே, நானும் அதை நம்புறேன்.
ஆனால் உங்கள் பார்வையில் உள்ள கோளாறு என்னவென்றால், செக்குலராக உள்ளவனை மதவாதியாக தெரித்து மதவாதியாக உள்ளவனை நீங்க செக்குலராக காட்டுறீங்க.
இல்லை அண்ணே, ஹிந்துவில் வந்து செக்குலரிசம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பங்குண்டுன்னு நான் நீங்கள் சொல்கிறீங்க, நான் அதை ஒத்துக்கிறேன். ஆனால் இப்போ என்னை வந்து ஒரு திரைக்கதை எழுதினானே ஒருத்தன், அந்த மாதிரி ஒரு ஆடிட்டர் வந்து கிக்கா இருக்கு, அப்புறம் அரபிக் குதிரை துள்ளுதுன்னெல்லாம் சொன்னானே, இவனெல்லாம் மதவாதி இல்லாமல் என்ன தானே? யார் என்ன பக்கத்துல மடிசார் கட்டி மாமியோட போட்டோ வச்சிருக்கான், என்ன மாதிரி மாமி, நானும் மாமி தான், நானும் மடிசார் மாமி தான், எங்க அம்மாவும் மடிசார் மாமி தான், என் பாட்டியும் மடிசார் மாமி தான், எல்லா மடிசார் மாமிகளையும் சொல்லலை நான். என்ன அரபிக் குதிரை ஐம்பத்தேழு வயசுல மான் மாதிரி துள்ளரா கிக்கா இருக்கு சொன்னான்ல, அவன் மதவாதி இல்லாம என்னதுன்னு? அவனை ஹிந்து சொல்றீங்களா நீங்க? மாதிரி வச்சிருக்க மூஞ்சிய சொல்றாளே ஒரு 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 பொண்ணு, அவ ஹிந்துவா? ஹிந்துவா அண்ணாவா? வாயை மூடிட்டு இருக்கணும் சினிமாக்காரி, நீ நாக்கு அறுத்துடுவேன் ஒருத்தர் சொல்றாங்க, ஒரு அம்மா, அந்த அம்மா ஹிந்துவா அண்ணன்? மதவாதி இல்லாம என்னது அப்புறம்? என்ன வன்முறை பேச்சுங்க சொல்லுங்க? அவங்கள தான் நான் சொன்னேன், அவங்கள தான் நான் சொன்னேன், அவங்கள தான் மதவாதி சொன்னேன், மொத்த ஹிந்துக்களே இல்லை.
காஷ்மீரத்துல பண்டிட்டுகள் பார்ப்பன வகுப்பை சேர்ந்த உங்க திரைப்படத்துறையில உங்களை அமீர்லாம் உங்களை விமர்சிக்கிறாங்கல்ல, அவங்க சொல்ற அந்த உங்களை பாப்பாத்தின்னு விமர்சிக்கிறாங்கன்னு சொன்னீங்க பாத்தீங்களா? அந்த பார்ப்பன வகுப்பை சேர்ந்த இரண்டு லட்சம் பண்டிட்டுகள் ஜவஹர்லால் நேரு ஜாதியை சேர்ந்தவங்க, பண்டிட் ஜவஹர்லால் நேரு தான் அவரு. அந்த ஜவஹர்லால் நேரு ஜாதியை சேர்ந்த பாப்பா ரெண்டு லட்சம் பேரை அடிச்சு விரட்டினாங்க. அப்ப உங்க மதச்சார்பின்மை எங்க மேடம் இருந்தது?
அண்ணன் நான் அப்ப பிறந்திருக்கல அண்ணன். இப்ப ஸ்ரீகிருஷ்ணரையும் பொள்ளாச்சி சம்பவத்தையும் பத்தி பேசினப்ப நான் கடுமையா கண்டிச்சேன் கண்டிச்சேன். என்னால முடியல, என்னோட அம்மாவை அவமதிக்கிற மாதிரி இருந்தது.
மதிப்புக்குரிய தமிழிசை அவர்களை அவமானப்படுத்தும் போது எனக்கு நான் மனசுக்குள்ள அழுவேன். அவ்வளோ இன்டெலிஜென்ட் அவங்க, அவங்க ஒரு டாக்டர், அவங்களை இப் இவ்வளோ அறிவாளி அவங்க, அவங்களை இப்படி இழிவுபடுத்துறாங்களேன்னு. ஆனா இப்ப அவங்க எங்க இருக்காங்க? கவர்னரா இருக்காங்க. அவங்களே நான் கூப்பிட்டு பேசியிருக்கேன், கேட்டு பாருங்க அவங்கள. மேம் நாங்கெல்லாம் உங்க கூட இருக்கோம் மேம்னு. சின்மைய அசிங்கமா பேசின போது நான் அதுதான் சொன்னேன்.
ஏன் வடநாட்டுல ஏன் சொல்லுவாங்க? சென்னையில பாருங்க, பிள்ளையார் ஊர்வலம் எங்களால போக முடியாத நிம்மதியா? மசூதி இருக்கு போகாதேன்றான். அந்த மசூதி வாசல்ல கழுத கத்தலாம், பஸ் ஹார்ன் அடிக்கலாம், சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆடலாம், குத்துப்பாட்டுக்கு டான்ஸ் ஆடலாம். ஆனா பிள்ளையார் ஊர்வலம் மட்டும் போக கூடாதுங்கிறான். கேட்டா நீங்க கோஷம் போடுவீங்கிறாங்க. என்னையா கோஷம் போட்டோம்? என்ன கோஷம் போட்டோம்? அவங்க போடுற கோஷத்தை விட போட்டோம். ஒன்றே கடவுள்னு அவங்க சொல்றாங்க. நம்ம அதை கூட பொறுத்துக்கிட்டு பேசாம இருக்கோம். ஏன்னா அது எந்த ரூபத்துல வேணாலும் கடவுள் இருக்கலாம், அதை பத்தி பிரச்சனையே கிடையாது எனக்கு.
சூப்பரானே
சிவனும் ஒருவன் அப்படின்னு தான் சொல்றோம், அதையும் நம்ம ஏத்துக்கிறோம். ஆனா சென்னையில பிள்ளையார் ஊர்வலம் போக முடியல. இந்த நாகூர் தங்கம், நாகூர்ல வந்து தர்கா இருக்கு. அந்த ஊர்ல மாரியம்மன் கோவிலுக்கு பூச்சொரிதல் விழாக்கு நிம்மதியா ஜனங்க போயிட்டு இருந்தாங்க. கடந்த ஐந்து
அண்ணா, நீங்க சொல்றதுல எல்லாம் உண்மை இருக்கலாம், மேபி எனக்கு அந்த அளவுக்கு தெரியாம கூட இருக்கலாம், சரிங்களாண்ணா? ஆனா நம்ம வன்மத்தையும் விஷத்தையும் கக்கி நீ வந்து இப்படி பண்ற அதனால நானும் அப்படி பண்ணுவேன்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? இது நம்ம ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போறதா? சால்வ் பண்ணுமாண்ணா? நீங்களே சொல்றீங்க ஹிந்து ரிலிஜன் தான் செக்குலர்னு, அதுதானே நமக்கு பெருமை கூட. அதை எப்படி நம்ம விட்டுற முடியும்? நான் நான் நீ என்னை எக்ஸ்ப்ளாய் நம்மளை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாம பார்த்துக்கலாம். நம்மளை வந்து நம்ம முதுகில் ஏறி கழுத்துல ஏறி உட்காந்து குதிரை ஓட்டாம பார்த்துக்கலாம். அதுக்குன்னு நம்ம சீப்பா பேசுறதா? எங்க அம்மாவை நான் மதிக்கிறேன், நீ எங்க அம்மாவை அட்டாக் பண்ணேன்னா நான் பேசாம இருக்க மாட்டேன், நான் வந்து அதை கண்டிப்பேன்னு சொல்லலாம். ஆனா அவங்க அம்மா அவங்க அம்மாவை நம்ம அவமதிக்கிறது நல்ல விஷயமா? அது என்ன பெண்களை இப்படி தாக்குறது, கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறது? நாங்க ஒருத்தருக்கு மனைவி, குழந்தைகளுக்கு அம்மா, தாய். சினிமால இருக்கிறது பெண்கள் எல்லாம் தப்பானவங்கன்னு பேசுறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். அதை ஏன் நீங்க கண்டிக்கிறது இல்ல? எங்கிட்ட இவ்வளோ சொல்றீங்கல்ல, நான் நீங்க ஒரு வீடியோ போட்டு இப்போ சொல்றீங்கல்ல, அந்த திரைக்கதை எழுதினாரே குமார் கந்தசாமி, அவர்கிட்ட கே அவரை கண்டிங்கண்ணே. அந்த ஒரு ஆடிட்டர் வந்து கிக்கா இருக்கு சொன்னானே, அவனை கேளுங்கண்ணே. அதுக்கு கீழே எவ்வளோ கமெண்ட்ஸ் பாருங்க, எவ்வளோ ரசிச்சிருக்காங்க பாருங்க. அப்ப எவ்வளோ வக்கரம் இருக்குன்னு மனசுல. இன்னொருத்தரோட மனைவிய, இன்னும் குழந்தைகளோட அம்மாவை, தாய, பெண்ணை கடவுளா மதிக்கிற ஹிந்துக்களா இவங்க? இவங்க தான் ஹிந்துக்களா?
முதல்ல அதை கேளுங்க அண்ணே.
நாங்கள் கிறிஸ்துவர்கள் மெஜாரிட்டி ஆன காரணத்தால் கன்னிமேரி மாவட்டம் என்று சொல்கின்றானே, இதெல்லாம் நீங்க என்னைக்காவது கண்டிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க மேடம். என்னைக்காவது ஒரு நாள் நீங்க பேசியிருப்பீங்களா? இப்பொழுது கூட உங்களை ஹர்ட் பண்ணுங்கிறதோ இல்ல உங்களுக்கு வந்து எச்சரிக்கை துணியிலேயே நான் பேசல. நித
பேசியிருப்பீங்களா கேட்குறீங்களா அண்ணே? பேசியிருக்கேன் அண்ணே, பேசிட்டே தான் இருக்கேன். ஒரு விஷயம் கூட கேட்குறேன் அண்ணே, இவ்வளோ சொல்கிறீங்கல்ல, ஒரு இஸ்லாமியர் வந்து அந்த இஸ்லாமியர் மதத்தை சார்ந்த ஒரு பெண்ணை இவ்வளோ இழிவாக பேசுவாரா? வணக்கம்.